அறைந்திருக்கிறார்கள். முடிஞ்சிச்சு, வேற ஒண்ணுமே இல்லை. எனக்கு அது வேணும் இது வேணும் அதை கேட்டாங்க. அவங்க என்ன கேட்டாங்க? காடை எதை கேட்டாங்க? இறைச்சி கேட்டாங்க, இச்சித்தாங்க. கடையில பாருங்க, நம்ம எல்லா மக்கள் பாருங்க, எவ்வளவு பெரிய பெரிய அற்புதம்லாம் பண்ணிட்டாரு. இறைச்சிக்கு வேணும்னு சொல்லி ஓடு உட்காந்து என்ன பண்ணாங்க? கூப்பாடு போட்டாங்க. காடையை வரவழைத்தான், போட்டு நிரப்பிட்டாரு. இச்சித்தாங்க. பற்கள் நடுவில் வைக்கும் போது அடித்து போட்டான். இல்லையா? அதனால வந்து இச்சை வந்து நல்லா கேளுங்க, தேவன் கொடுக்கறத பெற்றுக்கொள்வோம். தேவன் நமக்கு நலமானதை தருவார். நம்ம இச்சித்து தான் அவர்கிட்ட போய் வாங்கணுங்கிறதுக்கு அப்படி நம்மளை கர்த்தர் வைக்கல. ஆமென். அப்ப நம்ம அவர்கள் இச்சித்த இச்சை உள்ளவர்களாகி அவாந்தர வழியிலே தேவனை பரீட்சை பார்த்தார்கள். எல்லாம் சொல்லுங்க, தேவனை பரீட்சை பார்த்தார்கள். நம்ம பக்கத்துல சொல்லுங்க, பரீட்சை பார்க்காதீங்க.
பரீட்சை பார்க்காதீங்க.
அல்லேலூயா. தேவனை மட்டும் பரீட்சை பார்க்க வேண்டாம். ஏன்னா லூக்கால நான்கு பன்னிரெண்டுல பிசாசு வந்து இயேசுவை வந்து சோதிக்கிறான். அப்ப என்ன பண்றான்? நேரா போய் தேவாலய உப்பரிகையில போய் நிப்பாட்டி வைக்கிறான். வாசிமானுங்க லூக்கா நான்கு பன்னெண்டு.
அதற்கு இயேசு, தேவ உமது பாதம் கல், ஏனெனில் உம்மை காக்கும்படி இல்ல, பதினோராவது வசனம்.
ஆஹ் மேல இருந்து அவன் என்ன சொல்றான்? ஆஹ்
உமது பாதம் கல்லில் இடறாதபடிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொ- ஃபர்ஸ்ட்ல படிப்பாங்க.
ம்
அதற்கு இயேசு, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்று சொல்லியிருக்கிறதே என்றார்.
ஆ ஆமா, சரி, அதுக்கு முன்னாடி அது எதுக்கு சொல்றாங்கன்னா,
நீ என்னை பணிந்து கொண்டால் எல்லாம் உம்முடையதாகும் என்று சொன்னான்.
பாதம் கல்லில் இடராதபடி.
ஆ புரியுத்தரமாக
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, எனக்கு பின்னாக போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக எழுதியிருக்கிறதே என்றார்.
சாத்தானே, ஒருவருக்கு ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்றால்,
அப்பொழுது அவன் அவரை எருசலேமுக்கு கொண்டு போய் தேவாலயத்து உப்பரிகையின் மேல் அவரை நிறுத்தி அவனை நிறு- அவரை நிறுத்தி, நீ தேவனுடைய குமாரனே ஆனால் இங்கே இருந்து தாழ குதியும், ஏனெனில் உம்மை காக்கும்படிக்கு தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார் என்றும்,
எருசலேமுக்கு கொண்டு போய் தேவாலயத்தின் உப்பரிகையின் மேல் அவரை நிறுத்தி, நீ தேவனுடைய குமாரனே ஆனால் இங்கே இருந்து தாழ குதியும், ஏனெனில் உம்மை காக்கும்படிக்கு தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார் என்றும்,
உமது பாதம் கல்லில் இராதபடிக்கு
உமது பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்றும் எழுதியிருக்கிறது என்று சொன்னான்.
அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்றும்
நல்லா கவனிக்கணும். பிசாசு போய் சொல்றான், எழுதியிருக்கு, நீ உப்பரில கொண்டு போய் காட்டுறான், நின்று நீ அங்கிருந்து தாழ குதியும், நீ தேவனுடைய குமாரனேயானால் தாழ குதியும், தேவ தூதர்கள் வந்து உம்முடைய பாதம் கல்லில் இடாதபடிக்கு உம்மை தாங்கி நிறுத்துவார்கள் என்று எழுதியிருக்கிறது என்றார். அதுக்குதான் இயேசு சொல்கிறார்.
அதற்கு இயேசு, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்று சொல்லியிருக்கிறதே
அதற்கு இயேசு, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்று எழுதி என்று சொல்லி இருக்கிறதே என்றார்.
சொல்லியிருக்கிறதே என்றார்.
அல்லேலூயா. இன்னைக்கு அதனால நான் நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் தேவன் என்ன செய்யக்கூடாதுங்க?
பரீட்சை பார்க்க
பரீட்சை பார்க்க கூடாது. அல்லேலூயா. இதை கவனிக்கிறீங்களா?
ஆமென்.
பிசாசு வந்து சொல்லுவான், ஏன்னா நீ என்ன சொல்ற, நீ இயேசு எதுக்கு கும்பிடுறீங்க பாப்போமே, எப்படி இருந்தா நீ இதை செஞ்சு பாரு, உன்னை காப்பாத்துறாதான் பாப்போம் அப்படிமா சொல்லணும் மாட்டானா? சொல்லுவான்.
நீ பாட்டுக்கு போ பாப்போம், நீ என்ன அச்சர பக்கத்துக்கு போக கூடாதுன்னு என்ன எழுதி நீ போ, உன்னை தடுத்து நிறுத்துறாராம் பார்ப்போம். அச்சர பக்கத்துக்கு போறத உன் தேவன் வந்து தடுத்து நிறுத்துறாராம் பார்ப்போம் அப்படிமா. அவதான் சொல்றாரு, நீ தான் போகாத அப்படின்னு எழுதி இருக்கிறது. காதுல அல்லேலூயா. ஏன்னா அங்க போகாதானே எழுதி இருக்கேன், அதுக்கப்புறம் நீங்க போகணும்னு போறீங்க? அதான் சொல்றாரு, மேல இருந்து கீழே குதிச்சா தேவதூதர்கள் தாங்குவாங்க. நான் கர்த்தர் சொல்றாரு, பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதியிருக்கிறது. அல்லேலூயா.
Yeah.
எனவே பிரியமானவர்களே, நானும் நீங்களும் கடந்து வருகிறதானே இந்த விசுவாச பாதையிலே மரண இறுதி பள்ளத்தாக்கில் நடந்தாலும் சரி, பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர்.
பயப்படேன், என்னோட கூட இருக்கிறேன்.
அல்லேலூயா. உமது கோலும் தடியும் என்னை தேற்றும்.
என்னை கேட்கும்.
அதனால இன்னைக்கு வந்து ஆபிரகாம் பொறுமையோட காத்திருந்தான். நம்ம வாழ்க்கையில இன்றைக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் சவால்கள் வந்து நம்ம சோர்ந்து போகக்கூடாது. அன்றைக்கு நன்மையை செய்தார்னா அதை சீக்கிரத்துல மறந்துடாதீங்க. செய்த நன்மையெல்லாம் நினைச்சு பாருங்க. செய்த நன்மையை நினைச்சு பாருங்க. ஏன்னா சங்கீதக்காரன் சொல்லுதான், எடுக்க வேண்டாம், இருபத்தி ஏழுலயோ இருபத்தி எட்டுலயோ நினைக்கிறேன், பூர்வ காலத்து அதிசயங்களை நான் நினைவு கூறுவேன்னு சொல்றான். அல்லேலூயா. பூர்வ காலத்துல எனக்கு அவர் செய்த நன்மைகள் எல்லாம் நான் நினைச்சு பார்க்கறேன். ஒவ்வொரு நேரம் நினைச்சு பார்க்கறேன். ரட்சிக்கப்பட்டதுல இருந்து வந்ததுல இருந்து ஒவ்வொரு இடமா, ஒவ்வொரு ஜாப்பு, ஒவ்வொரு காரியங்கள், வியாபாரம், அப்புறம் நான் ஊழியத்துல வந்தது, இப்படி ஒவ்வொரு காரியமா நினைச்சு பார்க்கேன். ஆனா கர்த்தர் அழகா நடத்திட்டு வர்றாரு. அல்லேலூயா. அருமையாக நடத்துகிறார். ஆமென்.
ஆமென்.
அதனால அதை வந்து நாம என்ன செய்யக்கூடாது, மறந்து விட கூடாது.
கூடாது.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எல்லாம் கவனிக்கிறீங்களா?
ஆமென்.
எனவே இன்றைக்கு அந்த இஸ்ரவேல் ஜனங்களை போல நானும் நீங்களும் இல்லாமல் வார்த்தையை எங்க வைக்கணும்? மனதிலே வைக்க வேண்டும். அவர் செய்த நன்மைகளை நம்ம வந்து எண்ணிப்பார், மனசுல வைங்க. அன்னைக்கு செஞ்ச நன்மை மனசுல வைங்க, நினைச்சு பாருங்க. அன்னைக்கு எனக்கு வியாதியில என்னைய வந்து சுகமாக்குனார, பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வந்தார, இப்படி நீங்க நினைச்சு பாருங்க. நினைச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சீக்கிரமா மறக்க மாட்டீங்க. அதுக்கப்புறம் என்ன செய்ய மாட்டீங்க, கா நீங்க காத்திருப்பீங்க. அது மட்டும் இல்ல, தேவையில்லாம காரியங்களை இச்சிக்க மாட்டீங்க, அவரை பரீட்சையும் பார்க்க மாட்டீங்க. அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அல்லேலூயா. எனவே இன்றைக்கு செய்தியில என்ன, வார்த்தையை விசுவாசித்து துதித்து பாடினார்கள், சீக்கிரமாய் மறந்து போனார்கள். ஆலோசனைக்கு காத்திராமல் அவர்கள் வனாந்தரத்தில் இச்சை உள்ளவர்களாகி தேவனை பரீட்சை பார்த்தார்கள். நாம் அப்படி இல்லாதிருப்போமாக. எல்லாம் கவனிக்கிறீங்களா இல்லையா? அல்லேலூயா. எனவே நாம வந்து தேவன் செய்த நன்மையை மறக்க வேண்டாம். அவரை என்னைக்கும் நினைப்போம், விசுவாசத்தை காத்துக்கொள்வோம், காத்திருப்போம். கழுகுகளை போல செட்டைகள் அடித்து உயரலாம். அல்லேலூயா. தேவனுக்கே மகிமை, தேவனுக்கே மகிமை. God bless you all. Praise the Lord.
Amen.
Amen. Okay, ஜெபம் செய்து முடிப்போம்.
வச்சிருவா, ஆஃப் பண்ணுங்க.
ஆ.